அவ்வளவு சுலபமா பதில வரவழைச்ச முடியுமா? ஆமா, இவங்க வாழ்க்கை சரியா இருந்தானே தப்பா இருந்தானே, நான் பேசாம போயிட வேண்டியதானே. சமயங்கள்ல நினைக்கிறேன் போக முடியலையே. என்ன பெஞ்சன்மோ, நீங்க உருப்பட மாட்டீங்கடி.
தங்கம், தர சுத்தமா தானே இருக்கு, ஏன் தொடச்சுக்கிட்டே இருக்கு?
சுத்தமா இருக்குன்னு நீங்க சொல்றீங்க, எனக்கு அந்த நம்பிக்கை வரலையே.
அப்படின்னா உன் பார்வையில தான் ஏதோ கோளாறு இருக்கு.
அப்படி இருந்தா பரவாயில்லையே. அம்மா, உங்களை நான் ரொம்ப நாளா ஒண்ணு கேட்கணும்னு ஆசை.
என்ன?
நாம எல்லாரும் கடவுளுடைய குழந்தைங்கன்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட கடவுள் ஏமா ஆணுக்கு ஒரு நியாயம் பெண்ணுக்கு ஒரு நியாயம் பிரிச்சு வச்சிருக்கா?
நீ என்ன சொல்ற?
சாதாரண விஷயம்தான். மனைவி தனக்கு பிடிக்கலைன்னா அவளை தள்ளி வச்சுட்டு இன்னொருத்திக்கு தாலியை கட்டிடுறான் ஆம்பளை. அதே மாதிரி புருஷனை பிடிக்கலைன்னா பொண்ணும் தாலியை கட்டி போட்டுட்டு தங்கம் பிடிச்சான பார்த்து இன்னொரு தாலியை கட்டிட்டா என்னமா தப்பு?
மூடு வாய. தாலிய கழட்டுறது அப்புறம் இன்னொரு தாலிய கட்டிக்கிறது. தாலியோட மகத்துவம் தெரியாம பேசிட்டியே. 100 ரூபாய் தங்கம் 10 பைசா கயிற்றுல தானே தொங்குதுன்னு கேவலமா நினைச்சிட்டியா? தாலிக்கு விலையே கிடையாது. ஏன்னா புருஷனோட உயிர் அதுலதான் ஒட்டிக்கிட்டு இருக்கு. இந்த மண்ணு செஞ்ச புண்ணியம் தான் இன்னும் உன் கழுத்துல தாலி ஏறல.
ஏமா அப்படி கோச்சுக்கிறீங்க? நான் ஏதோ விளையாட்டுக்காத்தானே கேட்டேன்.
விளையாட்டுக்குன்னா தண்ணியில நீந்தலாம், நெருப்புல நீந்துறது.
அம்மாமா மறந்துட்டேனே, நம்ம வீட்டுக்கு புதுசா 2 பேர் வந்திருக்காங்களே, அவங்க பண்ற அட்டகாசம் சைக்கிள பின்னே வீட்டை தீத்துவாங்க போல இருக்கு. கேட்டா கௌரி கௌரின்னு சொல்றாங்க. அவங்க எப்படியாவது அனுப்பிச்சிருங்கம்மா.
அப்படியா? நான் உங்களை கவனிச்சுக்கிறேன், நீ உன் வேலையை பாத்துக்க.
இவ்வளவு தைரியமா பேசினது இப்பயும் பயப்படணும். சந்தேகம் அதிகமாக தவிர குறைய மாட்டேங்குது. பாப்போம், இவ தண்ணியில நீந்திராளா இல்ல நெருப்புல நீந்திராளா? 4 கிலோ பாக்கா 2 பொள்ளங்க. என்னமாச்சு? கத்திரிக்காய் ஒரு அரை கிலோ போட்டுக்குமா, வெண்ணையாட்டம் இருக்கும்.
ஐயோ,
கத்திரிக்காய் அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதுக்கு மட்டும் என்னாச்சுன்னு சொல்லு.
அவருக்கு கத்திரிக்காய் பிடிக்காதுன்னு இவளுக்கு எப்படி தெரியும்?
கௌரி,
அடட, எப்பதான் வந்தீங்க? ரொம்ப நேரமா நிக்கிறீங்களா?
அது இருக்கட்டும், இது என்ன கதை இவ்வளவு சுவாரஸ்யமா படிச்சுக்கிட்டு இருக்க?
நல்ல கதை தான், சுவாரஸ்யமா தான் இருக்கு. ஆனா ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல.
நீ சொல்றது ரொம்ப வேடிக்கை.
உங்களுக்கு வேடிக்கையா இருக்கு, எனக்கு எவ்வளவு வேதனையா இருக்கு தெரியுமா?
நம்ம தலையெழுத்தையே நம்மளால புரிஞ்சுக்க முடியலையே. யாரோ எழுதுன புரியலன்னா வேதனைப்படுறேன்.
தலையெழுத்து எழுதி கையெழுத்து போடுறது கடவுளுங்க. அது நமக்கு புரியாம இருக்கிறதுனால தான் நிம்மதியா இருக்கணும். ஆனா ஒரு மனுஷன் எழுதுனத புரிஞ்சுக்க முடியலன்னா நம்மளை புத்தி கெட்டவங்கன்னு சொல்லி கேங்க. நீங்க சொல்லுங்க, குழந்தைய பத்தி யாருக்கு நல்லா தெரியும்?
தாய்க்கு,
அவன் வளர்ந்து படிக்கும் போது
பாடம் சொல்லி கொடுக்கிற ஆசிரியருக்கு,
அவனே கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்பம் நடத்தும் போது
அவனை பத்தி அவன் மனைவிக்கு தான் நல்லா தெரியும்.
தெரியல தெரியல தெரியல.
கௌரி,
இந்த ஆசிரியர் அப்படி எழுதிருக்காரு.
அவசரப்பட்டா எப்படி? கதை முழுக்க படிச்சுட்டு அப்புறம் சொல்லு.
அவசரப்பட்டுட்டேங்கிறீங்களா?
ஆமா கௌரி, கோவலன் வெட்டுப்பட்ட உடனே தன் கணவனுக்கு ஏதோ ஆபத்துன்னு கண்ணகி தான் புரிஞ்சுக்கிட்டான். கூடவே வாழ்ந்த மாதவி புரிஞ்சுக்க முடியலையே. தமிழ் பண்பாட்டுக்கு விரோதமா யாரும் கதை எழுத மாட்டாங்க.
இருக்கும் இருக்கும், நான் தான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்ட போட்டிருக்கேன். இத பூராத்தையும் படிச்சுட்டு என்னன்னு தெரிஞ்சுக்கிறேன். நீங்க வாங்க சாப்பிடலாம்.
அடே, வெண்டைக்காய் பொரியல், புடலங்காய் கூட்டு, பிரமாதம். என்ன குழம்பு?
கத்திரிக்காய் குழம்பு.
கத்திரிக்காய் குழம்பா? ஆஹா, காய்கறிகளே எனக்கு பிடிச்சது கத்திரிக்காய். ஊத்து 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 ஊத்து.
அர்த்தம் இல்லாத சந்தேகம். நான் தான் இவரை புரிஞ்சுக்கல.
கௌரி, என்ன ஊத்து? குழம்பு ஜாஸ்தியா போச்சே.
சாப்பிட்டு போட்டுங்க.
போதும் போதும், சாதம் ஜாஸ்தியா போச்சே.
அப்போ குழம்பு போட்டுங்க.
போதும் போதும், இவ்வளவு போட்டா நான் எப்படி சாப்பிடுறது?
பரவாயில்ல, முடியலன்னா வச்சிடுங்க. கணவன் சாப்பிட்ட மிச்சத்தை சாப்பிடுறதுதான் மனைவிக்கு சந்தோஷம். சாப்பிட்ட மிச்சத்தை இவ சாப்பிடுறதா? விட மாட்டேன்.
உங்களுக்கு ஏன் சார் வீண் சிரமம்? போன் பண்ணி பேசி இருக்கலாமே.
பேசியிருக்கலாம், இருந்தாலும் உங்க வீட்டுக்கு வர்றதுல எனக்கு ஒரு தனி சந்தோஷம். மாணிக்கம், வடநாட்டுல இருந்து ஒரு பாப் மியூசிக் பாடகன் வந்திருக்கான். இன்னைக்கு நைட்டு டைமண்ட் கிளப்ல பாட போறாங்க. பிரமாதம் விளம்பரப்படுத்தி ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்கியிருக்காங்க.
நான் கூட பேப்பர்ல பார்த்தேன் சார்.
நம்ம கலெக்ஷனை பத்தி நான் கவலைப்படல. என் ஆசை எல்லாம் அந்த பாப் மியூசிக்கை விட உன்னோட தமிழ் பாட்டு தான் பிரமாதமா இருந்துச்சுன்னு எல்லாரும் உன்னை பாராட்டணும். அந்த அளவுக்கு நீ நம்ம கிளப்ல பாடணும்.
முயற்சி பண்றேன் சார்.
அப்ப நான் புறப்படுறேன். மாணிக்கம், சீக்கிரமா ட்ரெஸ் பண்ணிட்டு கிளப்புக்கு ஓகே.
வந்துடுறேன்.
அடடே, நீங்களா? வாங்க.
தங்கம், என்னது விளக்கு வச்சதுக்கு அப்புறம் வீட்டை பெருக்கிட்டு இருக்க?
இந்த வீட்டுலதான் எல்லாமே தலைகீழா நடக்குது.
ஓ, அத சொல்றியா?
நான் எதையும் சொல்லல, பெருக்க சொன்னாங்க பெருக்கிறேன், அவ்வளவுதான்.
ஓஹோ,
ஏன் உங்களை பார்த்தா அப்படித்தான் தலைகீழா தெரியுது.
எப்படி
நாங்க தலையில வச்சுக்கிற மல்லிகைப்பூவை நீங்க கை
அப்படின்னா என்னையும் தலையில வச்சுக்கிட்டியா?
வேதனையில கூட நீங்க வேடிக்கை பேசுறீங்களே.
வேதனையை மறக்கணும்னா வேடிக்கையா தான் பேசணும்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் நீ கலகலன்னு சிரிக்கிறத பாக்குறப்போ எனக்கு ஒரு ஆத்ம திருப்தி. உன் மனசுல இப்படி ஒரு மாற்றம் ஏற்பட்டு உன் வாழ்க்கையில மறுமலர்ச்சி ஏற்படணும்னு தான் நான் ஆசைப்பட்டேன்.
என்ன சொல்றீங்க?
சின்னப்பற ரொம்ப நல்லவன், எல்லாருக்கும் உதவி செய்யணுங்கிற தாராள மனசு உள்ளவன், எல்லா விதத்திலையும் உனக்கு பொருத்தமானவன்.
நீங்க சொல்றது எனக்கு புரியல.
நீ அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டா
வாய மூடுங்க. எனக்கு கல்யாணமா? நான் ஏற்கனவே கல்யாணம் ஆனவங்க.
என்ன
எப்படின்னு கேக்குறீங்களா? என்னைக்கு உங்களை காதலிச்சனோ அன்னைக்கே என் மனசார உங்களை கணவரா வச்ச.
தங்கம்?
ஆமா, உங்க மனைவி மாதிரி நான் ஒண்ணு கேடு கெட்ட ஜென்மம் இல்ல.
என்ன சொல்ற?
உண்மையதான் சொல்றேன். ஏற்கனவே கல்யாணம் ஆகி இன்னொருத்தருக்கு மனைவியா வாழ்ந்தவதான் உங்க மனைவி தங்கம். தான் கழுத்து இந்த தாலியை கழட்டி தூக்கி எறிஞ்ச கௌரிக்கு தான் நீங்க மறுதாலி கட்டி மனைவியா ஏத்துட்டு.
ஏன் நிறுத்திட்டீங்க? ஆத்திரம் தனிச்சு நிறுத்திட்டீங்களா, இல்ல கை வலிக்குது நிறுத்திட்டீங்களா? இதெல்லாம் கூட எனக்கு வலிக்கலைங்க. ஆனா சின்னதுரைய கல்யாணம் பண்ணிக்கேன்னு சொல்லி என் இதயத்துல ஒரு அடி அடிச்சீங்களே, அந்த அடியை தாங்க என்னால தாங்கிக்க முடியல, தாங்கிக்கவே முடியல.
அக்கா, இந்தாங்க பால் சாப்பிடுங்க.
ஏத்தா இப்படி பாக்குறீங்க?
பால் பாக்குறதுக்கு நல்லாதான் இருக்கு, கூடவே கெட்டு போயிருக்குமோன்னு சந்தேகமா அவனுக்கு.
ஏன் வீணா சந்தேகப்படுறீங்க? கெட்டு போயிருந்தா நானே கொட்டி இருப்பேன், உங்களுக்கு கொடுக்கவே மாட்டேன். சாப்பிடுங்க.